14 வருஷத்துக்கு முன்னாடி இதே நாகப்பட்டினத்துல 2011ல February 22 இதே நம்ம மீனவர்கள் தாக்கப்பட்டதை கண்டிச்சு ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு நடத்தணும் இல்லையா?
2011 நாகைக்கு வந்து நீங்கள் பேசுறீங்க. என்ன பேசுறீங்க?
இலங்கை ராணுவத்துக்கு நம்ம அடங்கி போறதுனால நம்மள கோழைகள்னு அர்த்தம் இல்ல. உலக வரைபடத்துல இலங்கைன்ற ஒரு இடமே இல்லாம போயிடும். பக்கத்து வீட்டுக்காரனாச்சே எந்த பிரச்சனையும் வேணான்னு அடங்கி இருக்கும்.
சரி, இதை விடுவோம், அடுத்து நம்ம படத்துக்கு வருவோம் அப்படி பேசுனீங்களா இல்லையா?
அடுத்து என்னுடைய படத்தை பத்தி பேசணும்னு ஆசைப்படுறேன். காவலன் படத்தை பெரிய வெற்றி படமாக்கி உங்க எல்லாருக்கும் நன்றி.
நீங்கள் நினச்ச மாதிரியே நம்ம படத்தில் நல்ல ஒரு குத்துப்பாட்டு இருக்குங்கண்ணா சொன்னீங்களா இல்லையா?
காவலன்ல கொஞ்சம் குத்து பாட்டெல்லாம் இல்லைன்னு எல்லாரும் கொஞ்சம் வருத்தப்பட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். அதெல்லாம் வேலாயுதத்துல 1க்கு 2 பாட்டாவே இருக்கு. ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே, அம்மாவும் அப்பாவும் எல்லாமே நீதானே, என் வாழ்க்கை உனக்கல்லவா.
பட ப்ரொமோஷனுக்கு வந்துட்டு பட ப்ரொமோஷனுக்கு பேசிட்டு நான் மீனவருக்காக பேசுறேன்னு கூச்சம் இல்லாமல் சொல்கிறீங்களே விஜய், உங்களுடைய நோக்கம் என்ன? அந்த சமயத்தில் நீங்கள் செஞ்ச உங்களுடைய நோக்கம் என்ன?